வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு என்ன ஆஃபர் பார்க்க போறோம்னா, ஜாய் தரப்புல இருந்து 1.3 ஆம்பியர் சார்ஜர் தர போகிறேன். அதுமோட விஏ சார்ஜராக இருந்தாலும் சரி, சி டைப் சார்ஜராக இருந்தாலும் சரி, எது கேட்டிங்கனாலும் நான் தர தயாராக இருக்கிறேன். 1.3 ஆம்பியர் சார்ஜர் இதுமோட விலை என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி, நான் கொடுக்குற ரேட்டு தமிழ்நாட்டில் யாருனாலையும் கொடுக்க முடியாது, சேலஞ்ச் பண்ணி சொல்கிறேன். உங்களுக்கு ஏதாச்சும் கடையில் கொடுக்குறாங்கன்னு கேள்விப்பட்டீங்கன்னா மறக்காமல் போய் பில்லோட வாங்கித்தாங்க. நான் உங்களுக்கு ஃப்ரீயாக ஒரு gift பண்ணுவேன். அது மட்டும் இல்லாமல் அந்த கடைக்காரருக்கு gift பண்ணுவேன். ஏன் டிஃப்ரெண்ட்டாக லூசுத்தனமாக gift பண்ணுறேன்னு நினச்சிக்கோங்க. என்னோட ஒரே நோக்கம் தமிழ்நாடு முழுவதுமே குறைந்த விலைக்கு பொருள் கிடைச்சா போதும், அது மட்டுமே இந்த நோக்கம். இது வெளியூர் நண்பர்களாக இருந்தால் என்கிட்ட வாங்க ஆசைப்பட்டா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, உங்கள் பக்கத்தில் இருக்க கொரியர் ஆஃபீஸ் என்னன்னு சொல்லுங்கள். அந்த கொரியர் ஆஃபீஸில் நான் கொரியர் வச்சு விட்றேன். உங்களுக்கு 1 வீக் செக்கிங் வாரண்டி தந்துடுறேன். ஏதாச்சும் ஃபால்ட்டுன்னா பீஸ் டு பீஸ் மாற்றிக்கலாம் நீங்கள். ஓகே நண்பர்களே, இதை விட சிறந்த ஆஃபர் என்ன இருக்குது? உள்ளூர் நண்பர்களாக இருந்தால், அதாவது காங்கேயத்தில் இருந்தால் கோயம்புத்தூர் ரோடு வைணவி ஹோட்டல் நேர் எதிர்புறம் இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்க் அருகில் குறிஞ்சி மொபைல். நேராக கடைக்கு வந்து வாங்கிக்கங்க. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான் ஆஃபர், இன்னைக்கு நைட்டு 9 மணி வரைக்கும் மட்டுமே. ஓகே நண்பர்களே, இதுமோட ரேட் என்னன்னா வெறும் 99 ரூபாய் மட்டும். வேற எங்கேயாச்சும் கிடைச்சா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஆஃபரில் நீங்கள் எலிஜிபிளாக இந்த வீடியோ லைக் பண்ணியிருக்கணும், மறக்காம மூணு நண்பர்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கணும், கீழே கமெண்ட் பண்ணுங்க சார்ஜர்னு. ஓகே நண்பர்களே, உங்களுக்கு ஏதாச்சும் தேவைப்பட்டதுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு போங்க. Thank you, thank you all, I love you all.